வச்சிருக்கோம், நீ ஏதாவது பண்ணி யமனுக்கு கொஞ்சம் அருளை கொடு, அவனுக்கு உயிரை கொடு அப்படின்னு சொல்லி கெஞ்சின உடனே அதுக்கப்புறம் பூமி மாதா கெஞ்சதுனால யமனுக்கு உயிரை கொடுக்குறாராம் சிவபெருமான். அட்ட வீரட்ட ஸ்தலங்கள்ல ஒரு வீரட்ட ஸ்தலம் எதுன்னா திருக்கடையூர். யாரு? யமனை வதம் பண்ண ஸ்தலம் அது. அந்த மாதிரி அப்புறம் யமனுக்கு உயிரை கொடுத்து காப்பாற்றி சொல்றாரா, இனிமேல் உனக்கு வந்து ஒரு கட்டளை, என்னை வணங்கும் அடியார்களை நீ தொடக்கூடாது. என்னை வணங்கும் அடியார்களை நீ கிட்ட வரக்கூடாது.
நீ தொடக்கூடாது.
மற்றவங்களை மட்டும்தான் நீ எத்து போகணும். ஆனா என்னுடைய அடியார்களை என்னுடைய பூதப்படைகள் வந்து என்ன பண்ணுமா, காதுல நமசிவாய மந்திரத்தை ஓதி நம்ம அப்படியே ரெக்கை கட்டி பறக்க வச்சுட்டு போறாங்க பாரு தேவகன்னியர்கள். அந்த மாதிரி பறக்க வச்சு கைலாயத்துல இட்டுன்னு போய் சிம்மாசனத்துல உட்கார வைப்பாங்களாம். திருவாசகம் வச்சுக்கிற கோகிலா அம்மாவையும் வனஜா அம்மாவையும் இது ஓரமா நடக்கும் இது. ஏன்னா இந்த வயசுல வந்து பாடுறீங்கல்ல, பெரிய விஷயம் இதெல்லாம்.
அது இல்லாம போட்டா போட்டி வேற ஐயா, போட்டா போட்டி வேற, போட்டா போட்டி வேற.
அந்த மாதிரி யார் யாரெல்லாம் திருவாசகத்தையும் திருமுறைகளையும் பாடுறாங்களோ, அது வேற, அது வேற.
கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, நிறைய பலமா சொல்லுங்க சரஸ்வதி அம்மா,
அந்த மாதிரி அடியார்களை இறைவனை
ஆ
பலமா சொல்லுங்க.
வணங்கும் அடியார்கள் எல்லாம் யார் இட்டு போவாங்களா?
பூதப்படைங்க.
தேவபூதங்கள் நம் காதல நமசிவாய மந்திரத்தை சொல்லி நம்மளெல்லாம் கைலாயம் இட்டுன்னு போய் அங்க நம்மளுக்கெல்லாம் ஒரு, ஆமா, நம்மளுக்கு ஒரு சிம்மாசனம் கொடுக்குறாங்களாங்க, அங்க போய் அதுல உட்காருவோமா.
எடுத்துட்டு நாங்களாம் கொடுத்துட்டாங்க, கொடுக்காதவங்களுக்கு கொடு. அது அத்தைக்கு கொடு, அது அம்மா எடுக்காதவங்களும் எடுத்து
இந்த இறைவனை வணங்காதவங்களெல்லாம் யார் பண்ணா மாயப்படையும் அல்லல் படையும் வாரி எடுத்து போவோம். அதான் சொல்ல, அல்லல் படை வாராமே மாயப்படை வாராமேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம கிட்ட வராது. அதெல்லாம் யார் யார் இறைவனை வணங்காதவங்களோ அவங்களுக்கெல்லாம் போவோம், நம்ம கிட்ட வரவே வராது.
டாக்டர் தம்பிட்டு
இறைவன் மார்க்கண்டேயருக்கு ஆட்சியை கொடுத்து அருளை கொடுத்து உயிரை கொடுத்து என்றும் பதினாறா சிரஞ்சீவியா வாழ்னாராம். பலாயிரம் ஆண்டுகள் சிரஞ்சீவியா வாழ்ந்தவர் மார்க்கண்டேயர். அதனால தான் நாம சிரஞ்சீவியா வாழணும்னு சொல்லிட்டு திருக்கடையூர்ல போய் அறுபதாம் கல்யாணம் பண்றோம், எழுபதாம் கல்யாணம் பண்றோம், எண்பதாம் கல்யாணம் பண்றோம், தொண்ணூறாம் கல்யாணம் பண்றோம், நூறாம் கல்யாணம் பண்றோம். ஒரு ஒரு நூறு ஆண்டுக்கு கல்யாணம் பண்றோம்.
மொத்தமே தப்பு பண்ணிட்டு கல்யாணம் மட்டும் லைனா பண்ணி இருந்தா
கிடையாது.
ஆ
வீட்டுக்கு வந்தா பண்றதெல்லாம் தப்பு.
இல்லை அறுபது ஒன்று பண்றோம், எண்பது ஒன்று பண்றோம், அதோட
ஐயா
அதான் தனிக்கு ஒரு நாளைக்கு போய் கல்யாணம் பண்ணுவேன்ட்டா
நூறு ஆமா, நூறுல
ஐயா, இங்க ஒரு விண்ணப்பம், அதை கேளுங்க. பின்னாடி அம்மாவோட விண்ணப்பத்தை கேளுங்க.
என்னவா
கேளுங்க.
ஐயா நீங்க சொல்லுங்க.
சொல்லு
செய்யற தப்பெல்லாம் செய்துட்டு அங்க போய் கல்யாணம் பண்ணிக்கினா என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க.
எப்படி
சும்மா இருங்களேம்மா.
கரெக்டா சொல்லு.
அறுபது எழுபது எண்பது லைனா கல்யாணம் மட்டும் பண்ணிட்டா போதுமா? வீட்டுக்கு வந்து அதே மாதிரி நல்லபடியா இருக்க வேண்டாமா?
அதுதான் சொல்ல வந்தேன்.
ஏ
என்ன மார்க்கண்டேயர் மாதிரி இறைவன் கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சமாக்கா நல்வாழ்வு வாழலாம்.
அந்த கேள்வியோட அர்த்தம் இன்னும் புரியல, இன்னும் புரியல. நீ ஊருக்கு தான்டா மனுஷன், வீட்டுக்கு இல்லடான்றத மறைமுகம்.
ஏன் அது அப்படியா? இறைவனை மனமுருகி பிரார்த்தனை பண்ணா அத்தனை பேரும் நல்ல சீரும் சிறப்போடும் வாழலாம் அப்படிங்கிறதுக்காக மார்க்கண்டேயருடைய கதை. அதனால அந்த இடத்துல மார்க்கண்டேயர், ஆமா, அந்த மாதிரி மார்க்கண்டேயருக்கு அருளை கொடுத்ததுனால நாம வந்து அந்த மாதிரி அங்க போய் அதை நம்ம எல்லா நேரத்திலும் இருக்க முடியாதுல்ல. திரும்ப அறுபது விநாயகத்தை பண்ணும்போது அங்க போய் பண்ணுவோம். ஆமா, முருகர் பண்ணுவோம், எம்ஜிஆர் பண்ணுவோம். கட்டாயமா யார் யாரெல்லாம் இந்த திருமுறையை கையில வச்சுன்னு சுத்துறீங்களோ அத்தனை பேருக்கும் கைலாயம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நிச்சயமா கைலாயம் தான். நமக்கெல்லாம் சொர்க்கத்துல சீட்டு ரிசர்வ் ஆயிடுச்சு, கவலையப்படாதீங்க, ஜம்முன்னு போய் உக்காந்துக்கலாம்.
அந்த கதையை சொல்ல விட்டீங்களா?
சிறப்பே கிடையாது இதோட. நான் தான் சொல்றேன், உள்ள மூடி
அல்லல் படை மாயப்படை தான் சொல்லிட்டாரு.
என்ன சொன்னாரு?
உள்ள போய் நல்லதே பேசுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க.
நம்ம திருவாசகம் எடுக்கிறது தான் அல்லல் படை மாயப்படை வந்து வாரின்னு சொல்லுவாங்க அதை.
நிச்சயமா நமக்கு வந்து சொர்க்கத்துல இடம் இல்லைன்னா கைலைநாதன் கிட்ட அவருடைய திருவடியில நம்ம எல்லாம் சரணாகதி கொடுத்துக்கணும். அற்புத வாழ்வு கிட்டும். அதனால மார்க்கெட்.
அல்லல் படைக்கு வேற.